அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாங்க அஜிமார் வாங்க. இப்பொழுது நாங்கள் பத்ர் யுத்தம் நடைபெற்ற இடத்துக்கு வந்து யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்களை பார்த்தான். அந்த 17 சஹாபாக்களை பேர் நாமங்களையும் பார்த்து எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த சஹாபாக்களை சலான் சொன்னோம். எதிரிகளையும் அபுஜஹீல் மற்றும் உள்ளவர்கள் போடப்பட்ட கிணறு, நீர் தேங்கி நின்ற இடம் அனைத்தையும் பார்த்துவிட்டு இப்பொழுது மலக்குமார்கள் எந்த இடத்திலே அணி அணியாக சஃபன் சஃபா வரிசை வரிசையாக மலக்குமார்கள் இறங்கினார்களோ அந்த இடத்துக்கு இறங்கி வருகின்றிருக்கிறோம். அதாவது அந்த இடத்துக்கு பேர் ஜபல் மலாய்க்கா என்று சொல்லுவார்கள்.
ஏறி பார்த்து வரேன் மாதிரி.
மண்மேடு,
என்ன அந்த ஏறி பாப்போம் சந்தை மாதிரி.
மண்மேடு. இன்ஷா அல்லாஹ். வாங்க சீதவியால் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க சீதவியால், சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க சீதவியால் வாங்கோ, தங்கம் வாங்கோ, தங்கங்கள் சீக்கிரம் வாங்க.
Evet, şöyle geçelim, bir resim çekinelim, ondan sonra herkes serbest olacak. Buyurun hanımlar, bir toplu resim çekinelim Osman Taşkın'a, buyurun.
சீதவியால் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க சீதவியால் வாங்க வாங்க சீதவி வாங்க.
Saadet abla gitme, Saadet abla orada dur bir dakika ilk önce. Saadet Keleş gitme, Saadet Keleş dur.
வாங்க வாங்க. இதுதான் இந்த ஜபல் மலாய்க்கா, அந்த மண்மலை என்று சொல்லப்படுகின்ற இடம். பாருங்க, மண்ணை பார்த்தீங்களா? பட்டு போல மண்ணு. மண்ணை பார்த்தீங்களா? பட்டு மண். பட்டு மண்ணா இருக்கு மாஷா அல்லாஹ். மிகவும் மிக பட்டா இருக்கிறது. சுபஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு.
இடம்.
ஓ, இதுக்கு பேர் சொல்லப்படும் ஜபல் மலாய்க்கா என்று சொல்லப்படும். ஜபலுல் மலாய்க்கா என்று சொல்லப்படும்.
இந்த மண் இது பண்ண
மண்ணை காணல, எல்லாம் பட்டு அந்த பவுடர் மாதிரி தான் இருக்குது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். மாவு மாதிரி இருக்குது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நல்லா பாருங்க. சீதை வாங்க வாங்க சீதவியால் வாங்க, சீதைகள் வாங்க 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 சீதைகள் வாங்க வாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அருள் ரஹ்மத்.
மாமா மாமா இல்லைங்க மாமா இல்லைங்க.
இறைவன் இந்த சஹாபாக்களை பற்றி பேசுகின்ற பொழுது இவர்களை நாங்கள் பொருந்தி கொண்டு விட்டோம், இவர்கள் எங்களை பொருந்தி கொண்டு விட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காண்பிக்கின்றான். மேலும் இந்த சஹாபாக்கள், இந்த பத்ர் குழந்தைகள் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் தப்பு தவறுகள் செய்திருந்தாலும் அவைகள் மன்னிக்கப்பட்டது.
அவருடைய பாவங்கள், அவர்கள் செய்கின்ற பிழைகள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லுது. மேலும் இந்த சஹாபாக்கள் வந்து யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு கொல்லப்படுகின்ற சஹாபாக்கள், அவர்கள் கொல்லப்பட்டவர்கள் என்று சொல்லாதீங்க, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் உணவளிக்கிறோம் என்றும் அல்லாஹ் தாலா சொல்லி காண்பிக்கின்றான். அவ்வளவு சிறப்பு பெற்றவர்கள் இந்த சஹாபாக்கள். அவர்கள் செய்த சின்ன சின்ன தவறுகள் கூட மன்னிக்கப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த சஹாபாக்களை பெரும் பெரும் அறிஞர்கள் சொல்கிற அந்த சஹாபாக்கள் பொருட்டை கொண்டு நாங்கள் கேட்கக்கூடிய எங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறு சிறப்புக்குரிய இவர்கள் தான் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்தில் நபியோடு சேர்ந்து கலந்து கொண்டவர்கள் 313 பேர்கள் தான் இந்த பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள். அந்த சஹாபாக்கள் தங்கள் உயிரை துச்சமாக கருதி நபிக்காக தங்களுடைய உடை, உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து இந்த யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள். அதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவருடைய ஈமான் உறுதியாக இருந்தது. குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். எந்த அளவுக்கு என்றால் மலக்குமார்களை கொண்டு உதவி செய்தான். அந்த மலக்குமார்கள் இந்த இடத்தில் தான் இறங்கியதாக வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடத்துக்கு பேர் ஜபல் மலாய்கா என்று சொல்லப்படுகின்றது. எனவே அந்த அடிப்படையில் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இடத்துக்கு எல்லோரும் வர வேண்டும், எல்லா தோழர்களும் வர வேண்டும், அனைத்து சகோதர சகோதரிகளும் இந்த இடத்துக்கு வர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், கண்ணியமான சங்கையான இடம் பத்ரு இடம். இந்த பத்ரு யுத்தத்துடைய நிகழ்வுகளையும் சிறப்புகளையும் பற்றி அறிஞர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். பத்ரு சஹாபாக்களுடைய பேர்நாமங்களை எழுதி தங்களுடைய கப்பலில் வைத்துக் கொண்டு சென்ற பொழுது கடலில் ஏற்பட்ட சூறாவளியில் இருந்து தங்கள் கப்பல் காப்பாற்றப்பட்டதாகவும் வரலாறுகள் சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு சஹாபாக்களை நேசிப்பவர்களுக்கு அல்லாஹ் நேசிக்கின்றான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஸ்ஸஹாபி கன்னுஜூம், சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களை பின்பற்றுவர்கள் வழி தவறமாட்டார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சஹாபாக்கள் மிகவும் அற்புதமான எண்ணங்களை கொண்டவர்கள். ஐயாமுல் ஜாஹிலிய காலத்தில் இருந்த அந்த மனிதர்களை அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிக அழகான முறையிலே, அழகிய முறையில் அவர்களை திருத்தி இந்த சமூகத்துக்காக வாழாமல் அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய உலகங்களை மாற்றி விட்டார்கள். அதனால தான் தங்களுக்கு இரண்டு மனைவி இருந்தால் ஒரு மனைவி தலாக்கு விட்டு அப்படி இத்தாக்காலம் முடிந்தவுடனே மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தார்கள் மதினத்து வாசிகள். தங்களுக்கு தோட்டங்கள் இருந்தால் அதில் சில துண்டுகளை அவர்களுக்கு அந்த தோழர்களுக்கு கொடுத்து உதவினார்கள். கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்தார்கள், கடனாளிகளுக்கு உதவி செய்தார்கள், நோயாளிகளுக்கு உதவி செய்தார்கள், பசித்தவர்களுக்கு உணவளித்தார்கள். இப்படி ஏராளமான விடயங்களை செய்தார்கள். வட்டியை விட்டும், விபச்சாரத்தை விட்டும், கொலையை விட்டும், கொள்ளையை விட்டும், மதுவை விட்டும், மாதுவை விட்டும் தங்களை பாதுகாத்தார்கள். உலகத்தை துச்சமாக கருதினார்கள். மறுமையை பற்றிய சிந்தனையை தங்களுக்குள் வளர்த்தார்கள். அவருடைய மனைவிமார்கள் கணவன்மார் வெளியேறுகின்ற பொழுது வெளியே செல்லக்கூடிய நீங்கள் மீண்டும் வீட்டுக்கு வருகின்ற பொழுது ஹலாலான முறையில் உழைத்துக் கொண்டு வாருங்கள் நம் பிள்ளைகளுக்கும் நமக்கும் என்றார்கள். இன்று சில இடங்களில் சில பேர் எப்படி உழைத்தால் தான் என்ன, நாம் நல்லா இருக்கணும் என்ற அடிப்படையில் சில கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். இதனால் பலவிதமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகின்றார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா அவனுடைய ரஹமத்தையும் அவனுடைய அருளையும் கொண்டு நம் எல்லோரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய அந்த கால் தடம் பதிக்கப்பட்ட இடம், நபியுல்லாவுடைய காலடிப்பட்ட இடம், மலாய்க்கத்துமாருடைய காலடிப்பட்ட இடம், அப்படிப்பட்ட இடத்தை காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், நம் அனைவருடைய பிழைகளையும் பொறுக்க வேண்டும். நமக்கும் கஷ்டம், கவலைகள், கடன் தொல்லைகள் என்றால் சகலத்தையும் அகற்றிட வேண்டும். சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் ராகத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு தர வேண்டும். நல் வாழ்க்கையும் நம் எல்லோருக்கும் தர வேண்டும். என்றும் எப்பொழுதும் ஈமானுடனும் உறுதியான நல் எண்ணத்துடனும் நல்ல சிந்தனையோடும் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.